மும்மூர்த்தி திருநகர்கள். வியாச முனிவர் சனத்குமார முனிவரை நோக்கி, சுவாமி, பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், ருத்ரலோகம் முதலிய லோகங்களையும் அவற்றின் சிறப்பையும் கேட்க விரும்புகிறேன் என்று கேட்டார். சனத்குமார முனிவர் சொல்ல துவங்கினார். 84,000 யோசனை அகல நிலங்களை உடையதும் அநேக நதிகளை உடையதும் ஸ்வர்ணமயமானதும் பூமிக்கு ஓர் ஆதார ஸ்தம்பமானதும் ரத்னமயமான கும்பங்களும் அமிர்தமயமான சுனைகளும் 6 ருதுகளிலும் பலவித மலர்களை கொடுக்க வல்லதும் சக்கரவாகம் சகோரம் முதலான பறவைகள் சஞ்சரிக்க பெற்றதும் ஐராவத குலத்தில் உண்டாகிய யானைகளும் புலிகளும் கரடிகளும் வானரங்களும் சிங்கங்களும் வாழ்வதும் அநேக